திருமுருகாற்றுப்படைய முருகராற்றுப்படை, புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் மலைப்படுகடாம் அப்படின்றத கூத்தராற்றுப்படை அப்படின்ற ஒரு வேறு பெயராலையும் நம்ம சொல்கிறோங்க. இப்போ இந்த பத்து நூல்களையும் நாம் எளிமையாக புரிஞ்சு வச்சுக்கிறதுக்கும் மனப்பாடமாக வச்சுக்கிறதுக்கும் ஒரு அழகான வெண்பா கூட இருக்குங்க. அந்த வெண்பாவை இப்போ பார்த்துடலாம். முருகு பொருநாறு பான் இரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடா தொடும் பத்து அப்படின்ற இந்த வெண்பாவில் பார்த்தீங்கன்னா பத்து நூல்களும் வந்துருச்சு. எப்படின்னா முருகு அப்படின்றது முருகராற்றுப்படை, அதாவது புலவராற்றுப்படைன்னு சொன்னோம் இல்லைங்களா, திருமுருகாற்றுப்படையை குறிக்குது. பொருநாறு அப்படின்றது பொருணராற்றுப்படையை குறிக்குது. அடுத்ததா பான் இரண்டு அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது